முன்பாக இந்த சமூகம் உங்களை பல்வேறு கோணங்களில் விமர்சித்த போதும், உங்களை புறக்கணித்த போதும், உங்களை அலட்சியப்படுத்தி ஏளனம் செய்த போதும், இந்த சமுதாயத்திற்கு ஏதேனும் சின்ன சிக்கல் பிரச்சனை என்று வந்தால் கூட முன்னின்று உளப்பூர்வமாக குரல் எழுப்பி எங்களோடு சேர்ந்து சண்டையிட்டு சண்டையிட்டுள்ளீர்கள், சண்டை இடுவீர்கள். மேலும் இந்த சமுதாய தலைவர்களே பழனி பாபா என்கிற மாவீரனை போற்ற மறந்து மறுத்திருக்கிற சூழ்நிலையில் அவர்களை உங்களுடைய மேடைகள் தோறும் கொண்டு சேர்த்திருக்கிறீர்கள், இந்த இளம் தலைமுறையிடத்தில் கொண்டு சென்றிருக்கிறீர்கள். அதற்காக இந்த சமுதாயம் உங்களுக்கு என்றென்றும் நன்றி கடன் பட்டிருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுடைய அனுமதியோடு இரண்டு கேள்வி கேட்க ஆசைப்படுகிறேன். ஒன்று, இலங்கையிலே நடந்த விடுதலை போராட்டத்தின் போது
கிட்ட கிட்ட வச்சு,
விடுதலை போராட்டத்தின் போது
சரிதான், கிட்ட வச்சு பேசு.
விளங்குது விளங்குது பேசுங்க.
அதன் மீது பல்வேறு தரப்பட்ட மக்களுக்கு பல விமர்சனங்கள் இருக்கு, கேள்விகள் இருக்கிறது. ஆனால் குறிப்பாக இஸ்லாமிய சமுதாயத்திடம் இருக்கிற ஐயப்பாடு, கேள்வி என்னவென்றால், அங்கு நடந்த இஸ்லாமியர்களுக்கும் விடுதலை புலிகளுக்குமான அந்த கான்ஃபிளிக்ட் இன்ன வரைக்குமே பேசு பொருளாகவும் விமர்சனத்திற்கு உள்ளாக்கப்பட்டும் இருக்கிறது. அதை குறித்து இன்றைக்கு விடுதலை புலிகளுடைய முகமாக திகழ்கிற நாம் தமிழர் கட்சி என்ன நிலைப்பாட்டை இந்த இஸ்லாமிய மக்களுக்கு சொல்ல விரும்புகிறது? ஒன்று. இரண்டாவது, அப்போ அப்போது விடுதலை புலிகளுக்கு இருந்த நோக்கம் என்ன, மேலும் வினை எதிர்வினை எப்படி இருந்தது என்பதை அண்ணன் உடைத்து பேச வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். இரண்டாவதாக சிறிய கேள்வி. சமீபத்திலே அரசியல் கட்சியை தொடங்கியிருக்கிற விஜயும் அவருடைய ஆதரவாளர்களும் என்ன கேள்வியை கேட்கிறார்கள் என்றால், இப்போதுதானே அரசியலை ஆரம்பித்திருக்கிறார், இப்போதுதானே வந்திருக்கிறார், இவர் மீது இவ்வளவு காட்டமான விமர்சனங்களை நாம் தமிழர் கட்சி செய்ய வேண்டுமா? எல்லாரும் சீமானாக முடியாது, எல்லாராலும் உங்களை போன்ற பேச முடியாது என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். இவ்வளவு காட்டம் தெரிவிப்பதற்கான காரணம் என்ன என்பதை கேட்கிறார்கள். அவர்களுக்காக ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவனுக்கும் அரசியல் கட்சிக்கும் கருத்தியலும் கொள்கையும் எவ்வளவு முக்கியம் என்பதை ஒப்பிட்டு நீங்கள் பேச வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன்.
இல்ல, முதல்ல எல்லாரும் பேச மறுத்து விட்டுட்ட பிறகு ஏன் நீங்க பழனி பாபா தொட்டு பேசணுங்கிறதுக்கு முதல்ல விளக்கம் சொல்லணும். ஏன் அண்ணன் பழனி அவர் வாழுகிற காலங்களில் முதல்ல அவரை நீங்க புரிஞ்சுக்கணும். அவர் இப்ப என்னைய போல இங்க இருக்கிறவர்களை விட அவர் ஆகப்பெரிய கல்வியாளர். உலக நாடுகளின் எல்லா நாடுகளின் சட்டமும் அவருக்கு தெரியும். பல மொழிகளில் பேசக்கூடிய ஆற்றல் பெற்றவர், மிகப்பெரிய செல்வந்தர். ஒரு மாத வருவாய் மட்டுமே அவருக்கு அறுபத்தி ஆறு லட்சம், மூவாயிரம் ஏக்கர்களுக்கு மேலாக அவருக்கு தோட்டம், அரண்மனை போல வீடு. அதையெல்லாம் விட்டுட்டு இந்த சமூக மக்களுக்காக பாடுபட வேண்டும் என்பதற்காகவே திருமணம் செய்யாமலே இருந்து நாற்பத்தைந்தாவது வயதிலே அவர் கொல்லப்படுகிறார். இந்த நாட்டில் உசிலம்பட்டியிலே இருக்கிற தெய்வ திருமகன் நம் தாத்தா பேரில் இருக்கிற கல்லூரி, கமுதியிலே இருக்கிற கல்லூரி, திருநெல்வேலியில் இருக்கிற கல்லூரி எல்லாம் அவர் நன்கொடையிலே கட்டப்பட்டதுதான் என்பதை நீங்க தெரிஞ்சுக்கணும். பேச்சின் ஓட்டத்திலே நான் விதைப்பதெல்லாம் கனிகள் அல்ல, விதைகள். ஒரு நாள் அது முளைத்து வரும். வீரியமிக்க எழுச்சி மிக்க இளைஞர் கூட்டம் எழுந்து வரும். அது ஒரு நாள் என்னை அடக்கம் செய்த இடத்திலே தோண்டி எடுத்து என் எலும்பு கொடுக்கு நன்றி செலுத்தும் அப்படின்னு. அந்த விதைகள்ல ஒண்ணுதான் நம்ம இப்ப எடுத்து எலும்பு கூட இல்ல, அவரு சிந்தனை எடுத்து நன்றி செலுத்திக்கிட்டு இருக்கோம். அவரை ஏன் இவர்கள் பேச கைவிட்டார்கள் என்றால், இருக்கிற இஸ்லாமிய இயக்க தலைவர்கள் மற்றவர் எல்லாருமே திமுகவிடத்திலே கூட்டணியில் இருப்பதால், கடைசி காலத்தில் அவர் கடுமையாக திமுகவை எதிர்த்து பேசிவிட்டதால், பழனிபாபாவை பேசினால் கூட்டணி கூட்டணியிலே நமக்கு இடம் சிக்க தருவார்களா என்ற அச்சத்தில் அவர்கள் பேச தயங்கிவிட்டார்கள். நமக்கு அந்த குறை இல்லை. நாம் அரசிடத்திலே எழுப்பிய கேள்வி, நீ மதவாதத்திற்கு எதிராக போராடுகிறோம் என்கிறாய், மதவாதத்திற்கு எதிரான ஆட்சியவே செய்கிறோம் என்கிறாய், மதவாதத்திற்கு மத தீவிரவாதத்திற்கு எதிராகவே போராடி ஒருவன் உயிர் நீத்திருக்கிறான். யார் யாருக்கோ நீங்க வணக்கம் செலுத்துகிறீர்கள். பழனிபாபா அவர்களுடைய படத்தை வைத்து ஒரே ஒரு முறை ஒரு வணக்கத்தை செலுத்தலாம். அப்படி இருந்தால் நீங்க உண்மையிலே மதவாதத்துக்கு எதிரான ஒரு அரசு அமைப்பு என்று நம்ம கருதலாம். அவர்தான் மதவாதத்திற்காக போராடி தன் இன்னுயிரையே ஈகம் செய்தவர். அவரை போற்றல, அதனால நாம போற்றோம். அது காத்தான்குடியில நடந்தது. அது முதல்ல ஒண்ணு புரிஞ்சுக்கணும், அது ஒரு துயரந்தோய்ந்த சம்பவம். தலைவர் கட்டளையின்படிதான் அது நடந்தது அப்படிங்கிறத நீங்க நம்ப வேண்டியது இல்லை, அது தெரியாது. இங்க என்ன நடந்துருச்சுன்னா, போராட்ட தளத்துல அவன் நுட்பமா சீக்கிய சிங்களன் இஸ்லாமிய மக்களை நமக்கு எதிராக திரித்து விட்டு இந்த போராட்டத்தில் பங்கேற்க விடாமல் தடுத்து சிக்கல் செய்து கொண்டிருக்கும் போது அண்ணனே சொன்னது, நாம் இந்த தேசத்தை, நமக்கான தேசத்தை அடைவோம், பிறகு உங்களுக்கு அந்த நாட்டுக்குள் ஒரு தனி நாடு வேணுமானாலும் நம்ம பிரித்துக் கொள்வோம், இணைந்து போராடுவோம் என்றதில் அந்த இணக்கப்பாட்டை சிங்களன் இப்ப எப்படி தமிழர்களை சாதி மதங்களாக பிரித்து திராவிடர்கள் இந்தியர்கள் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்களோ அதே நுட்பத்தை தான் அந்த சிங்களனும் கையாண்டான். அதுல அந்த பிரச்சனையில இங்கே இயக்கம், இங்கே முகாம் இருக்கிறது, இங்கே முகாமிட்டிருக்கிறது, இந்த தகவல்கள் எதன் மூலமாக சிங்கள படைகளுக்கு போகுது என்றால் இந்த மக்களால் தான் போகுது என்றதை புரிந்து தெரிஞ்சு நம்பி அன்றைக்கு வழிபாட்டில் இருந்த மக்களை இன்னைக்கும் இருக்கிற கருணாதான் அதை இதே ராமேஸ்வரத்தில் பெரிய வணக்க கூட்டம் நடத்தும் போது பொது மேடை இருந்தால் இப்போதைக்கு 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 சிங்களர்கள் நம் இஸ்லாமிய மக்களை என்ன பாடுபடுத்துகிறார்கள் என்று பாருங்கள். அங்க ஒரு தலைமை, தலைவர் பிரபாகரன் தலைமையில ஒரு படை இருந்த போது அவர்கள் பாதுகாப்பாக இருந்தார்கள். அங்கே யாரும் இல்லை என்ற போது அவர்கள் வாழ்வுக்கே ஆபத்து வருது. மதிப்பிற்குரிய நம்முடைய ஐயா அப்துல் கலாம் அவர்கள் இலங்கைக்கு பயணம் சென்ற போது, இன்றும் என்னுடைய அருமை நண்பர் பொன்ராஜ் அவர்கள் இருக்கிறார்கள், நீங்க கேட்டு பெறலாம், அண்ணன் சொல்றது உண்மையான்னு. ஆயிரக்கணக்கான இஸ்லாமிய சொந்தங்கள் ஐயா அப்துல் கலாமை கூடி நின்று, பிரபாகரன் மாதிரி ஒரு தலைவன் எங்களுக்கு கிடைச்சது பெருமை, அவர் இல்லைனாலும் அவர் ஆவியாக வந்துனாலும் எங்களை அவர்தான் ஆள வேண்டும் என்று பேசியதை இவர் என்னிடத்தில் பதிவு செய்தார். இப்படி அந்த மக்கள் அவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்கார்கள் பிரபாகரன் மீது என்று அதை நம்முடைய ஐயா அப்துல் கலாம் அவர்களிடத்திலே பதிவு செய்திருக்கார்கள். இன்றைய சூழலில் தான் நீங்க பார்க்கணும். அந்த செயல் தவறு என்று நீங்க நினைத்தீர்களால் அதை நான் நியாயப்படுத்த தயாரா இல்லை, அதை விரும்பல. அது தவறு, தவறாகவே இருக்கட்டும். அதுக்காக நீங்க காயம்பட்டது போல நானும் காயம்படுறேன், வருந்துறேன். அதை கடந்து இன்று இருக்கிற நம்முடைய பிள்ளைகள், வருங்கால பிள்ளைகள் பாதுகாப்பாக வாழ்வதற்கு எது வாய்ப்பு என்று பாருங்க. நான் எடுத்து வைக்கிற அரசியல் கோட்பாடுகள் இந்த மண்ணுக்கு, இந்த மக்களுக்கு பாதுகாப்பாக ஒரு பேரணாக இருக்கும். இந்த மகன் உண்மையும் நேர்மையுமாக இருப்பான் என்று நம்பினால் என் கைகளை பிடித்து எனக்கு அழுத்தி எனக்கு வலிமை சார். இவ்வளவு காலம் நம்பிவிட்டீர்கள் திமுகவை, இவ்வளவு காலம் நம்பிவிட்டீர்கள் அதிமுகவை. ஒரே ஒரு முறை உங்கள் மகன் என்னையே உங்கள் உடன் பிறந்தானை நம்பி இந்த ஆட்சியை ஒரு முறை கொடுத்து பாருங்கள். நீங்கள் எப்படி சொல்வீர்கள், அன்னைக்கே இவன்கிட்ட கொடுத்திருக்கலாம் என்று எண்ணுகிற அளவிற்கு இந்த நாட்டை நிர்வகித்து காட்டு. தமிழர் நம் இன முன்னோர்கள். ஏன்?